Hi friends, welcome to channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, Madras High Court Exam நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தமிழ் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு டெஸ்ட்டுக்கான போர்ஷன் என்னென்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு போர்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செவன்த் ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா second term, seventh standard second term தான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு. ஓகே, நான் ஒவ்வொரு கொஸ்டினாக சொல்லுவேன், அதுக்கான ஆன்சரை நான் சொல்கிறப்ப கொஸ்டினை சொல்லுவேன், அதுக்கான ஆன்சர் நீங்கள் எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதுன்னு பார்த்துக்கோங்க. எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கடைசியாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஆஸ்தட்டிக்ஸ் என்பதன் தமிழ் சொல்லை காண்க. எப்படின்னு பாருங்கள். ஆஸ்தட்டிக்ஸ் என்பதன் தமிழ் சொல், கலைச்சொல் ரொம்ப முக்கியம். அதனால் பார்த்தீங்கன்னா கலைச்சொல் எப்படி அப்படின்றது பார்த்துக்குங்க, நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அழகியல். ஆஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல், நோட் பண்ணிங்க. ஓகே, செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். செகண்ட் கொஸ்டின், பின்வரும் நோட்டில் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எது? எப்படின்னா பாருங்கள், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் நோட் பண்ணிங்க. முதல்நிலை பெயர் கிடையாது, முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒரு. இது எப்படி கண்டுபிடிக்கலாம் பார்த்தீங்கன்னா, முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, முதல்நிலை பார்த்தீங்கன்னா நீண்டு இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நடு, விழு, எழு இப்படின்றதான் பார்த்தீங்கன்னா முதல்நிலை பெயர்கள். இது பார்த்தீங்கன்னா நீண்டு இருந்தால், அதாவது கொஞ்சம் நீண்டு இருந்தால் அது பேர் என்ன பார்த்தீங்கன்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். திரிஞ்சிருந்தால் அது பேர் பார்த்தீங்கன்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். தேர்ட் கொஸ்டின், ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, அது சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, சாலையில் இரட்டை மஞ்சள் கோடு வரையப்பட்டிருந்தால் முந்துவதற்கு எக்காரணம் கொண்டும் வலது பக்க சாலையை பயன்படுத்தக்கூடாது என்பது பொருள். எப்படின்னு பாருங்க, சாலையில் பார்த்தீங்கன்னா மஞ்சள், அதாவது இரட்டை மஞ்சள் கோடு, மஞ்சள் கோடு இருக்கும் பார்த்தீங்கன்னா, இரட்டை மஞ்சள் கோடு வரையப்பட்டிருந்தால் பார்த்தீங்கன்னா முந்துவதற்கு எக்காரணம் கொண்டும் வலது பக்க சாலையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கூற்று சரியா தவறா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா, பார்த்தீங்கன்னா கூற்று சரி. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு சாலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோடு இருக்கும். அதாவது ஒரு சாலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு போகிறவங்க இருப்பாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வரவங்க இருப்பாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சாலையில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கோடு விட்டு விட்டு, எப்படின்னா வெள்ளைக்கோடு பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு இருந்தால் பார்த்தீங்கன்னா இரு போக்குவரத்துக்காக, எப்படின்னா ஒரு பக்கம் போகிறதுக்காக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வர்றதுக்காக வரையப்பட்டிருக்கும். அந்த சாலை பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கும். நோட் பண்ணிங்க. ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள். கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் 49 சிற்பத் தொகுதிகள் எங்கு இடம்பெற்றுள்ளது? எப்படின்னா பாருங்கள், கண்ணகியோட வரலாற்றை குறிக்கும் 49 சிற்பத் தொகுதிகள் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா உலகத் தமிழ் சங்கம் மதுரை. மதுரையில் இருக்க உலக தமிழ் சங்கத்தை தான் பார்த்தீங்கன்னா கண்ணகியின் வரலாற்றை குறிக்கும் 49 சிற்பத் தொகுதிகள் பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வள்ளுவர் கோட்டம் சென்னையில் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூரில் இருக்குது. சிற்பக்கலைக்கூடம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா பூம்புகாரில் இருக்குது. இதெல்லாம் நோட் பண்ணிங்க. ஓகே, அஞ்சாவது கொஸ்டின், கன்னிமாரா நூலகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? எப்படின்னு பாருங்கள். கன்னிமாரா நூலகம் பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1896. ஆப்ஷன் பி 1896 அதான் ஆன்சர்.
896. ஓகே, இது பார்த்தீங்கன்னா இந்த கன்னிமாரா நூலகத்தோட தேர்ட் ஃப்ளோர், அதாவது மூன்றாம் தளத்தில் பார்த்தீங்கன்னா மறைமலையடிகள் நூலகம் இருக்குது. எப்படின்னு பாருங்கள். இந்த கன்னிமாரா நூலகத்தோட மூன்றாம் தளத்தில் பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள் அப்படின்றவரோட நூலகம் உள்ளது. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஆறாவது கொஸ்டின், கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் இவற்றுள் எங்கு இயங்கி வருகிறது? எப்படின்னு பாருங்கள். கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் பார்த்தீங்கன்னா இவற்றுள் எங்கு இயங்கி வருகிறது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை தான் பார்த்தீங்கன்னா கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் இருக்குது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7th ஃப்ளோரில், ஏழாம் தளத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் இருக்குது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கருத்துப்பட ஓவியத்தை பாரதியார் எந்த இதழில் முதல் முதலில் வெளியிட்டார் அப்படின்றதான் கேள்வி. கருத்துப்பட ஓவியத்தை பார்த்தீங்கன்னா பாரதியார் பார்த்தீங்கன்னா எந்த இதழில் முதல் முதல் வெளியிட்டார் அப்படின்றத கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்தியா. இந்தியா அப்படின்ற இதழ் தான் பார்த்தீங்கன்னா கருத்துப்படத்த ஓவியத்தை முதல் முதல் பாரதியார் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருப்பார். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எட்டாவது கொஸ்டின், புனையா ஓவியம் புறம் போந்தன்ன என்னும் அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? எப்படின்னு பாருங்க. புனையா ஓவியம் புறம் போந்தன்ன அப்படின்ற அடிகள் பார்த்தீங்கன்னா எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். இதில் தான் பார்த்தீங்கன்னா புனையா ஓவியம் புறம் போந்தன்ன அப்படின்ற அடிகள் பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்கு. இந்த சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் பார்த்தீங்கன்னா இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணிங்க, இரட்டை காப்பியம்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஒன்பதாவது கொஸ்டின், இவற்றுள் பொருந்தாதது எது? எப்படின்னு பாருங்கள். இவற்றுள் பொருந்தாதது எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, சித்திரமடல், இவற்றில் எதுவும் இல்லை அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இவற்றுள் எதுவும் இல்லை. ஏன் பாருங்கள், இவற்றுள் பொருந்தாததுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மூணுமே ஒரே தான். எப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணும் பார்த்தீங்கன்னா யார் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா காளமேக புலவர் எழுதிய நூல்கள். இந்த மூன்றும் பார்த்தீங்கன்னா காளமேக புலவர் எழுதிய நூல்கள் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, சித்திரமடல். காளமேக புலவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வரதன். காளமேக புலவரின் இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வரதன். நோட் பண்ணிங்க. இவரோட எழுதிய நூல்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, சித்திரமடல். நோட் பண்ணிங்க. அடுத்த கொஸ்டின், யாருடைய கவிதைகளில் சமுதாய சிக்கல்கள் எல்லல் சுவையோடு வெளிப்படும்? ஓகே, யாருடைய கவிதைகள் பார்த்தீங்கன்னா சமுதாய சிக்கல் பார்த்தீங்கன்னா எல்லல் சுவையோடு வெளிப்படும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேனரசன். எப்படின்னு பாருங்கள். 10க்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேனரசன். இந்த தேனரசனோட கவிதைகள் தான் பார்த்தீங்கன்னா சமுதாய சிக்கல் பார்த்தீங்கன்னா எல்லல் சுவையோடு வெளிப்படும். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை எவ்வளவு? எப்படின்னா பாருங்கள், நன்னூல் படி பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்க ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 42. 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது அப்படின்னு சொல்லி நன்னூலில் சொல்கிறாங்க. ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா 40 எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்துக்களாகவும் 2 எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்களாகவும் இருக்கும். 42ல் 40 எழுத்து பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்தாகவும் 2 எழுத்து பார்த்தீங்கன்னா குறில் எழுத்தாகவும் இருக்கும். நோட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். 12வது கொஸ்டின், இவற்றுள் பொருந்தாதது எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இடைப்பகாபதம் வாழ்ந்தான் அப்படின்றதான் பொருந்தாது. ஏன்னு பாருங்கள், இந்த இடைப்பகாபதம் பொருந்தாது அப்படின்னு கொடுத்துருக்கோம். இடைப்பகாபதம்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஒரே வார்த்தையில் எப்படின்னா மண், நோட் பண்ணிங்க, மண், கொள்ளு, தில்லு, அது மாதிரி சம்திங் இருக்கும். எப்படின்னா இடைப்பகாபதம் எப்படின்னா பிரிக்க முடியாது. பகாபதம் அப்படின்றதுனாவே பார்த்தீங்கன்னா பிரிக்க முடியாதது அப்படின்றது அர்த்தம். பகாபதம்னாவே என்ன பார்த்தீங்கன்னா பிரிக்க முடியாது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த இடையில வர வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்த்தான் அப்படின்றது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வர வேண்டியது. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இடையில வர்றது மாதிரி கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஆன்சர் தப்பு. இந்த மண், கொள்ளு, தில்லு இதுதான் பார்த்தீங்கன்னா இடைப்பகாபதம். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். நே என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழியை காண்க. நே என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அன்பு. நே என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழி ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா அன்பு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா நேனா என்ன சொல்லுவோம், நேசம்னு சொல்லுவோம். எப்படின்னா எல்லாத்து மேலே நேசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, நேசம்னா அன்பு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் 15வது கொஸ்டின், கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர் யார்? எப்படின்னு பாருங்க, கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சுப்ரபாரதி மணியன். நோட் பண்ணிங்க, சுப்ரபாரதி மணியன் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தியிருப்பார். நோட் பண்ணிங்க. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த சுப்ரபாரதி மணியன் பார்த்தீங்கன்னா என்னென்ன நூல்கள் எழுதியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா பின்னல் வேட்டை, எப்படின்னு பாருங்கள், பின்னல் வேட்டை அப்படின்ற ஒரு சில நூல்கள் தான் எழுதியிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருலாம். 15வது கொஸ்டின், பள்ளி தலைமணத்தும் கோயில் செய்வோம் என்று பாடியவர் யார்? எப்படின்னு பாருங்க, பள்ளி தலைமனைத்தும் கோயில் செய்வோம் அப்படின்ற பாடியவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாரதியார். ஆப்ஷன் டி பாரதியார் தான் பார்த்தீங்கன்னா பள்ளி தலைமனைத்தும் கோயில் செய்வோம் அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார் பாரதியார். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் 16வது கொஸ்டின், அறம் பொருள் இன்பம் எனும் முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது? அறம் பொருள் இன்பம் எனும் முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தரலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா திருக்குறள் நாலடியார். இந்த திருக்குறள் நாலடியார் தான் பார்த்தீங்கன்னா அறம் பொருள் இன்பம் எனும் முப்பால் பகுப்பு கொண்ட நூல் ஆகும். நோட் பண்ணிங்க, இந்த திருக்குறள் நாலடியார். அப்புறம் ஆன்சர் டி தான் கரெக்டு. நோட் பண்ணிங்க. Okay, next question, Sahitya Akademi விருது பெற்ற பிசிராந்தையார் என்பது என்ன நூலாகும்? எப்படின்னா பார்த்தீங்கன்னா பாரதியாரோட பிசிராந்தையார் அப்படின்ற நூல், சாரி பாரதிதாசனோட பிசிராந்தையார் அப்படின்ற நூல் பார்த்தீங்கன்னா என்ன நூல், என்ன வகையான நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கவிதை நூல், சிறுகதை நூல், நாடக நூல், புதினம். ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாடக நூல். பிசிராந்தையார்ன்றது பார்த்தீங்கன்னா நாடக நூல். ஓகே, இதை எப்போ சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1969. 1969 தான் பார்த்தீங்கன்னா இந்த சாகித்ய அகாடமி விருது பிசிராந்தையார் நூல் பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பெறலாம். 18வது கொஸ்டின், கமலம் என்பது என்ன சொல் ஆகும்? எப்படின்னு பாருங்கள். கமலம் என்பது என்ன சொல் ஆகும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா வட சொல். எப்படின்னு பாருங்கள், கமலம் என்பது வட சொல். ஓகே, இந்த சொல் பார்த்தீங்கன்னா இலக்கிய வகை எப்படி பார்த்தீங்கன்னா எப்படி பாருங்கள், சொல் பார்த்தீங்கன்னா இலக்கிய வகைப்படி பார்த்தீங்கன்னா 4 வகைப்படும். எப்படின்னு பாருங்கள், இந்த திசை சொல், வட சொல், திரிசொல், இயற் சொல் எப்படின்றது பார்த்தீங்கன்னா 4 வகைப்படும். இந்த சொல்ன்றது பார்த்தீங்கன்னா இலக்கிய வகைப்படி பார்த்தீங்கன்னா 4 வகைப்படும். என்னென்னு பாருங்கள், இந்த 4 வகை என்னென்னு பாருங்கள், திசை சொல், வட சொல், இயற்சொல், திரிசொல். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வரும் சொற்களை காண்க. எப்படின்னு பாருங்க, இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வரும் சொற்களை காண்க அப்படின்றான், சொல்லை காண்க அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா திரிசொல். எப்படி பாருங்க, திரிசொல். இது பார்த்தீங்கன்னா இலக்கியங்களில் மட்டுமே பார்த்தீங்கன்னா பயின்று வரும் சொல். நோட் பண்ணிங்க, இலக்கியங்கள் மட்டுமே பயின்று வரும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா திரிசொல். திரிசொல்ன்றதான் பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள் மட்டுமே பயின்று வரக்கூடிய சொல். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் 20வது கொஸ்டின். இரண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, அதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜூல்ஸ் வெர்ன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா இவர் 85 நாளில் உலகத்தை சுற்றி என்னும் புதினத்தை எழுதியுள்ளார். எப்படி பாருங்க, 85 நாளில் பார்த்தீங்கன்னா உலகத்தை சுற்றி அப்படின்ற புதினத்தை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா என்ன கொஸ்டின் பாருங்க, இரண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, இரண்டு கூற்றுக்கு சரியான ஆன்சர் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று 1 சரி, 2 தவறு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் புனைகதையின் தலைமகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜூல்ஸ் வெர்ன். இரண்டாவது கூற்று தவறு ஏன்னு பார்த்தீங்கன்னா 85 நாள் கொடுத்துருக்காங்க, 80 நாளில். எப்படின்னு பாருங்கள், 80 நாளில். நோட் பண்ணிங்க, 80 நாளில்.
80 நாள் உலகத்தை சுற்றி அப்படின்னு புதினத்தை எழுதியிருப்பார், நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் 21வது கொஸ்டின். களம் தந்த பொற்பரிசம் களத்தோணியில் எப்படின்னு பாருங்கள். களம் தந்த பொற்பரிசம் கலித்தோணியால் கரை சேர்க்குந்து என்ற அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? களம் தந்த பொற்பரிசம் கலித்தோணியால் கரை சேர்க்குந்து என்ற அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஆப்ஷன் டி புறநானூறு தான் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் போகலாம். 22வது கொஸ்டின். தவறானவற்றை கண்டுபிடி அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, தவறானவற்றை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆப்ஷன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடிமரம் எறா, குறுக்கு மரம் சமுக்கு, சமுக்கு கப்பல் சாத்திரம், கப்பல் செலுத்தியவர் நீக்கான். ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா குறுக்கு மரம் சமுக்கு அப்படின்றதான் தவறான கூற்று. தவறான பேர் என்ன பார்த்தீங்கன்னா குறுக்கு மரம் சமுக்கு அப்படின்றதான். ஓகே, குறுக்கு மரம்னா என்ன பார்த்தீங்கன்னா பருமல் அப்படின்னு சொல்லுவாங்க. பருமல் அப்படின்னு சொல்கிறதான் பார்த்தீங்கன்னா குறுக்கு மரம். குறுக்கு மரம்னா பருமல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சமுக்குன்றது பார்த்தீங்கன்னா கப்பல் சாத்திரம். சமுக்குன்றது பார்த்தீங்கன்னா கப்பல் சாத்திரம் அப்படி நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் 23வது கொஸ்டின். ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, அந்த கூற்று பார்த்தீங்கன்னா சரியா தவறா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆங்கிலேயர் கட்டிய கப்பல்களை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும். ஆனால் தமிழர் கட்டிய கப்பல்களை 80 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்று வாக்கர் என்னும் ஆங்கிலேயர் கூறியுள்ளார். எப்படின்னு பாருங்க. ஆங்கிலேயர் கட்டிய கப்பல்களை பார்த்தீங்கன்னா 12 ஆண்டுகள் 12 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணணும், சர்வீஸ் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழர் கட்டிய கப்பல்கள் பார்த்தீங்கன்னா 80 ஆண்டுகள் ஆனாலும் பார்த்தீங்கன்னா பழுது பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொன்னது யார் பார்த்தீங்கன்னா வாக்கர் என்னும் ஆங்கிலேயர் கூறியுள்ளார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று சரியா தவறா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, கூற்று பார்த்தீங்கன்னா தவறு. ஏன்னு பார்த்தோன்னா கூற்று பார்த்தீங்கன்னா தவறு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம். ஓகே, எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாக்கர் பார்த்தீங்கன்னா 80 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருப்பார். 80 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க தேவைன்னு சொல்லியிருப்பார். அது பார்த்தீங்கன்னா 80 ஆண்டுகள் இல்லை, 50 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருப்பார். 50 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் 24வது கொஸ்டின். பூம்புகார் துறைமுகத்தில் இருந்து கப்பல்கள் மூலம் பொருட்களை ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டன என்பது எந்த நூல் விளக்குகிறது? எப்படின்னா பார்த்தீங்கன்னா பூம்புகார் துறைமுகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கப்பல்கள் மூலம் பார்த்தீங்கன்னா பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டன என்பதை குறிக்கும் நூல் எது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. பட்டினப்பாளையம் தான் பார்த்தீங்கன்னா பூம்புகார் துறைமுகத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்டதை பற்றி சொல்லியிருக்கோம். ஓகே, அடுத்த கொஸ்டின் 25வது கொஸ்டின். உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் அப்படின்ற அடிகள் பார்த்தீங்கன்னா இடம்பெற்றுள்ள நூல் எது?
உலகு கிளர்ந்தன உருகெழு வங்கம் என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அகநானூறு. நோட் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரையும் பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டின்ஸ் பார்த்துருப்போம். 25 கொஸ்டினுக்கு உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் ஆன்சர் தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 2க்கும் குரூப் 2 ஏக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்குது தமிழுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 குரூப் 2 ஏக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் பேட்ச், அதாவது மொத்த யூனிட் ஃபுல்லாக எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர் பண்ணுற மாதிரி டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்குது. அதுக்கான ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். அதை போய் தெளிவாக பார்த்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா TNUSRBயில் SI and பிசிக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண வரவங்க ஜாயின் பண்ணிங்க. MHC exam பார்த்தீங்கன்னா Madras High Court எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதுக்கான ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்து ஜாயின் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.